ஜெர்மனியின் மெக்லென்பர்க் மேற்கு பொமரேனியாவில் வசிக்கும் பதினோரு பேர் ஒரே நாளில் E H E C bacteria தொற்றுக்கு உள்ளாகியுள்ளதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இதுவரை குறித்த மாநிலத்தை சேர்ந்த எண்பத்தொன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் பலர் குழந்தைகள் ஆவர். இந்த E H E C bacteria கடுமையான நோய்களை ஏற்படுத்தக்கூடியது. எனினும் இது திடீரென பரவுவதற்கான காரணம் இதுவரை தெரியவில்லை. E H E C என்பது ஒரு ஆபத்தான குடல் பாக்டீரியா ஆகும். இது கடுமையான வயிற்றுப்போக்கு, இரத்தப்போக்கு, வயிற்றுவலி மற்றும் குமட்டல் போன்ற அறிகுறிகளை ஏற்படுத்தும். குறிப்பாக குழந்தைகளுக்கு இது H U S எனப்படும் உயிருக்கு ஆபத்தான நிலையை சில சந்தர்ப்பங்களில் ஏற்படுத்தும். இது இரத்த நாளங்கள், சிறுநீரகங்கள் மற்றும் மூளை போன்ற உறுப்புகளை சேதப்படுத்துகிறது. இந்த தொற்று பல வழிகளில் பரவலாம். விலங்குகளிடமிருந்து மனிதர்களுக்கு, பச்சை பால் அல்லது இறைச்சி போன்ற அசுத்தமான உணவு மூலம் ஒருவரிடமிருந்து இன்னொரு நபருக்கு அல்லது அழுக்கு மேற்பரப்புகள் மற்றும் நீர் வழியாக இவை பரவலாம். ஒருவரை பாதிக்க சிறிய அளவிலான பாக்டீரியாக்கள் மட்டுமே தேவைப்படுவதால் அது பரவுவது மிகவும் எளிதானது. இதிலிருந்து பாதுகாப்பாக இருக்க அடிக்கடி கைகளை கழுவுமாறு சுகாதார நிபுணர்கள் அறிவுறுத்துகின்றனர். குறிப்பாக விலங்குகளை தொட்ட பிறகு அல்லது சாப்பிடுவதற்கு முன்பு கைகளை கழுவுவது நல்லது. அத்துடன் உணவை நன்றாக சமைக்க வேண்டும் என்பதோடு சமையல் அறைகளையும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். முடிந்தால் பாக்டீரியாவால் பாதிக்கப்பட்டவர்கள் தனியான கழிப்பறைகளை பயன்படுத்துவது சிறந்தது. இவ்வாறு இருக்க தொற்று நோய்களை தடுக்க விரைவான நடவடிக்கைகள் தேவை என அதிகாரிகள் கூறுகின்றனர்.